வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் கமலஹாசனுடைய தயாரிப்புல ஒரு படம் வந்து சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச படம் தான் amaran. இன்னைக்கு வரைக்கும் நல்ல ஒரு பெரிய ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு ஓட்டம், வசூல். அவருக்கு வந்து விட்டதெல்லாம் பிடிச்ச மாதிரி வந்து மீண்டும் எப்படி விக்ரம்ல அவருக்கு ஒரு பெரிய வசூல் மழை கிடைச்சதோ அதே மாதிரி இந்த அமரனும் அவருக்கு ஒரு பெரிய ரெவென்யூ வகையிலும் சரி, பேரும் அவருக்கு பெரிய பேரா அமைஞ்சு போச்சு. அமெரிக்கால இருந்தாலும் அவர் வந்து பயங்கர சந்தோஷமா இருக்காரு. இந்த படம் வந்து அவருக்கு பெரிய பேரை கொடுத்துருக்கு. சிவகார்த்திகேயனுடைய வரலாறுலேயே அவர் இது வரைக்கும் பண்ண படங்கள்லயே இந்த படம் தான் வந்து அவருடைய அந்த வசூல் வேட்டை பேரு இதெல்லாம் அவருக்கும் பெரிய பேர். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 250 கோடியை தாண்டி வந்து போயிட்டு இருக்கு இந்த படம். அவ்வளோ வசூல் போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அந்த தியேட்டர்ல படத்துக்கு வந்து அந்த போகிற மக்களுடைய எண்ணிக்கை குறையவே இல்லை. எந்த தியேட்டருக்காரங்களும் நாங்கள் படத்தை வந்து தூக்குறோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. கங்குவா ரிலீஸ் இருக்கு நாளைக்கு, இருந்தா கூட வந்து amaran வந்து அது வழக்கம் போல தனக்கான அந்த வசூலை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. அது பெரிய மகிழ்ச்சின்னு வச்சுங்களேன். இருந்தா கூட இப்போ வந்து அமரனுடைய வெற்றி விழா சமீபத்துல வந்து இங்க நடந்துச்சு. அந்த வெற்றி விழாவில தான் அவர் நிறைய கிளாரிபிகேஷன்லாம் கொடுத்தாரு. யாரு? நம்ம ராஜ்குமார் பெரியசாமி, அந்த இயக்குனர். அந்த amaran வந்த உடனே எப்படி ஒரு பக்கம் கொண்டாடுறாங்களோ, இன்னொரு பக்கம் அதுக்கு வந்து பிரச்சனை கலப்புறவங்க கொஞ்சம் கிளப்பிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து ஏன்டா பேர் போடல, நாங்க ஏன் சமூக பேர் போடல, ஏன் சாதி பேர் போடல, ஏன் அதை பண்ணல, ஏன் இதை பண்ணலலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அது எல்லாருக்கும் அவர் வந்து ஒற்றை வரியில பதில் சொல்லிட்டாரு. இது என்னோட முடிவு கிடையாதுங்க, அந்த குடும்பத்தாருடைய முடிவு. குறிப்பாக இந்து ரெபேக்கா வர்கீஸ் யார் ஆத்தன்டிகேட்டட் பர்சனோ, அப்பாவும் வரதராஜனும் சொல்லிட்டாரு, மனைவியா இருக்கிற இந்து ரெபேக்கா வர்கீஸ் சொல்லிட்டாங்க. தமிழர் இந்து இந்தியன்ற அடையாளம் மட்டும் போதும், வேற எந்த அடையாளமும் நீங்க காட்ட வேண்டாம், தேவையில்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாங்கன்னு சொன்ன உடனே அதை வச்சு குளிர்காயெல்லாம் நினைச்சவங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு. இது கடந்து போச்சு. ஆனா அதுக்கு இடையிலேயே பாத்தீங்கன்னா நம்ம அந்த மே 17 இயக்கம்னு ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருப்பாரு. எல்லா பஞ்சாயத்து எப்ப பார்த்தாலும் அரசாங்கத்தை ஏற்றி எதனா ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அவருடைய வேலை. அவர் செய்யறதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒன்றும் பிரயோஜனம் இந்த மாதிரி தெரியல. தன்னை வளர்த்துக்கிறாரு. இங்க ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் திருமுருகன் காந்தி. அவர் மேல நமக்கு பெரிய ஈர்ப்புலாம் ஒன்றும் கிடையாது. அந்த திருமுருகன் காந்தி வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. இவன் வந்து நீங்க அந்த மக்களுடைய உணர்வுகளை சொல்லலையா, ஆச்சா பூச்சான்லாம் பேசினாரு. பேசும்போது வந்து முகுந்த் வரதராஜன் ஒரு போர் குற்றவாளி, ஏன்னா அப்படிதான் அவர் படத்துல சித்தரிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. கேட்டா இப்ப நான் அப்படி சொல்லல, படத்துல அப்படி காமிச்சிருக்காங்கன்னு சொல்லி மழுப்புறாரு. போர் குற்றவாளி அப்படின்றது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? இதெல்லாம் பேசுறதுக்கு அந்த ஆளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரியல. ஓகே, எல்லா கதைகளுக்கு பின்னாடியும் உண்மை சம்பவங்களுக்கு பின்னாடியும் ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒரு ஆஸ்பெக்ட் வந்து எந்த பக்கம் வந்து கதை எடுக்கிறாங்க. இப்ப இராணுவத்துக்கும் தீவிரவாதிக்கும் சண்டைன்னு வச்சுங்களேன், இராணுவத்தின் சைட்ல இருந்து ஒரு கதை சொல்லுவாங்க.
எதிர் திசையில அடிபட்டு சாகிறவன் இல்ல எதிர் திசையில சண்டை போடுறவன் யாருன்னா தீவிரவாதி. அப்ப தீவிரவாதிகள் தரப்புல இருந்து ஒரு பக்கம் வந்து அவங்க தரப்பு நியாயத்தை, நான் ஏன் தீவிரவாதியா மாறினேன்னு ஒண்ணு தகவல் சொல்லுவாங்க. இப்ப நம்ம ரெண்டு தகவலும் சொல்ல முடியுமானா சத்தியமா சொல்ல முடியும். இங்க நம்முடைய இறையாண்மைக்கு உட்பட்டு கதை சொல்லணும்னா ராணுவத்தின் தரப்புல தான் சொல்ல முடியும். நீ வந்து தீவிரவாதி தரப்புல சொல்லணும்னா போய் பாகிஸ்தான்ல தான் படம் எடுக்கணும். ஏன்னா அது வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தொடர்பான ஒரு விஷயம். அங்க அவர்கள் மீது தான் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அவர்களால் தான் மேஜர் முகுந்த் வந்து கொல்லப்பட்டார். அவங்க சுட்டு தான் செத்து போனார் அவரு. அப்ப தீவிரவாதியை தீவிரவாதின்னு தான் சொல்ல முடியும். அவங்களுக்கு உதவி செய்யறது ஆட்களை எப்படி நீங்க காட்டுவீங்க அப்படின்னா உதவி செய்யறவனை காட்டித்தானே ஆகணும். ஸோ அதனால நம்ம இப்போ நம்ம பேச போற வீடியோ அது இல்லை. அதனால நம்ம அது ரொம்ப நிறைய பேசிட்டோம், திரும்ப திரும்ப அது பேச வேணாம். இது எதுக்கு இதை சொல்ல வந்தோம்னா, இந்த கிளாரிபிகேஷன் கூட போர் குற்றவாளின்னு திருமுருகன் காந்தி சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரியல. அந்த ஆளு வந்து தன் பழைப்பை வந்து வச்சுக்கிறதுக்காக அரசாங்கத்தை குறை சொல்லிக்கிட்டு எல்லா அரசாங்கத்தையும் திட்டிக்கிட்டு இருக்கிறதே வேலை. நம்ம கூட தான் நிறைய அரசாங்கத்து மீது விமர்சனங்கள் வைக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் விமர்சனம் வைக்கிறோம், மாநில அரசாங்கம் தப்பு பண்ணா சொல்றோம், எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த மாதிரி அவதூறு கருத்துக்களை நம்ம சொல்றது இல்ல. சோ திருமுருகன் காந்தி பேசுனது அடிப்படையில அறிவு கட்டத்தனமான விஷயம். அதனால திருமுருகன் காந்தி இந்த மாதிரி லூஸ் டாக் விடுறதை விட்டுட்டு உருப்படியா ஏதாவது வந்து வேலை பார்த்தாருன்னா அவருக்கு அடுத்தவங்களுடைய உணர்வுகளை வேணா இப்ப பாகிஸ்தானுக்கு போயிட வேண்டியதான். தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணா உன்னை என்ன சொல்லுவாங்க? தீவிரவாதிக்கு உதவி செஞ்ச உன்னை என்ன சொல்லுவாங்க? அடிப்படையில அந்த தீவிரவாதியை கொன்னு அந்த தீவிரவாதியால ஒரு நம்மளுடைய ஒரு மேஜரை இழந்திருக்கோம். அப்ப நீ நாட்டுப்பற்று உனக்கு இருக்குதா இல்லையானே தெரியல. சரி கர்மம் அது போய் தொலைது. திருமுருகன் காந்திக்கு இதோட இந்த மாதிரியான தேவையில்லாத சர்ச்சைகளை பேசுறதை நிப்பாட்டினார்னா அவருக்கு மரியாதையா அது மிஞ்சம். நம்ம சொல்ல போற விஷயம் அது இல்லைங்க. ஆக்சுவலா என்னன்னா, இந்த amaran படம் வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி கடலை கொடுத்துருக்குன்னு சொல்றோம்ல, அந்த அளவுக்கு அவர் பெரிய மகிழ்ச்சி இருக்கிறதுனால அந்த வெற்றி விழால அவர் நிறைய பேசினாரு. ஆனா அந்த வெற்றி விழால ஒரே ஒரு குறை தான் என்னன்னா, அந்த விழாவுக்கு சொந்தமான அந்த படத்துக்கு சொந்தமான எல்லாருமே இருந்தாங்க. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் கமலஹாசன் மட்டும் இல்லை. ஆனா அவர் முன்னாடியே தெரியும் அந்த படம் பெரிய வெற்றி பெறும், நமக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்லாம் தெரியும். இருந்தாலும் அவர் வந்து திட்டமிட்டபடி அமெரிக்க பயணம், அங்க படிக்க போறது, நிறைய விஷயங்கள்லாம் இருந்தது. நம்ம நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி. இப்போ அந்த பயணங்கள்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய திட்டங்கள்லாம் முடிச்சுட்டு டிசம்பர் மாசம் வந்து இந்தியாவுக்கு திரும்புகிறார் கமலஹாசன். 9ஆம் தேதி அவர் வந்து இங்க திரும்புறார். 9ஆம் தேதி திரும்பும் போது அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. சரி, வரவேற்பு கொடுக்குறாங்க, ரைட், ஓகே. ஆனால் அதோடு சேர்ந்து amaran வெற்றி விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏங்க ஏற்கனவே தான் வெற்றி விழா கொண்டாட்டாங்கன்னா இது சாதாரணமாக ஒரு விழாவாக வச்சாங்க. இப்போ பிரபலங்கள் எல்லாம் வரவழைத்து, ஏன்னா இது ஒரு ராணுவ மேஜரோட கதை, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, அங்கீகரிச்சிட்டாங்க, கொண்டாடிட்டாங்க, பெரிய அளவில் வெற்றி கிடைச்சிச்சுன்னு முதலமைச்சர் அழைத்து அவருடைய தலைமையில அவரை முதன்மை விருந்தினராக அழைச்சு அவரை வச்சுக்கிட்டு amaran வெற்றி விழாவை கொண்டாடலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வருது. அது 12ஆம் தேதி நடத்தலாம்னு திட்டம் வச்சிருக்காங்களாம்.
டிசம்பர் மாசம் 12ஆம் தேதி அமரனுடைய மிகப்பெரிய வெற்றி விழா சென்னையில நடத்துவதற்கு திட்டம் இருக்கு. 9ஆம் தேதியே கமலஹாசன் அமெரிக்கால இருந்து சென்னை வந்துடுறாரு. சோ 12ஆம் தேதி நடத்துறதுக்கு திட்டம். முதலமைச்சர்கிட்ட தேதிகள் கேட்கப்பட்டதா சொல்லப்படுது. ஓகே ரைட்டு, நடத்தட்டுமே, அவரை வச்சுட்டு நடத்துறதுல என்ன தப்பு இருக்குன்னா நிச்சயமா நடத்தலாம். ஏற்கனவே முதல்வர் அந்த படத்தை பார்த்து கண் கலங்கி பயங்கரமா அமெரிக்கால இருந்த கமலஹாசனுக்கே போன்ல பேசினாரு. அந்த வீடியோல நம்ம பார்த்தோம். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் வந்திருந்தாரு, அவரும் பார்த்தாரு, கொண்டாடினாருன்னு வச்சுங்களேன். இப்ப 12ஆம் தேதினோட டக்குன்னு உங்களுக்கு ஒரு ஞாபகம் வர வேணாமா? டிசம்பர் மாசம் 12ஆம் தேதி அப்படின்னு சொன்னா சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், அன்னைக்கு ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய பிறந்த நாள். அந்த நாளில் பெரும்பாலும் ரஜினிகாந்த் சென்னையில் இருப்பதில்லை. அவர் ரொம்ப வருஷமா சென்னையில இல்லாம இமயமலை அங்க இங்கன்னு போயிட்டு இருக்காரு. இப்ப உடல் நலக்குறைவு ஏற்பட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்ட பிறகு இப்ப மறுபடியும் ஷூட்டிங் அது இதுன்னு போனாலும் அவர் வந்து வெளியூர் போற திட்டம் இல்லைன்னு சொல்றாங்க. அவரை அந்த நாள்ல அதே விழா மேடைக்கு அழைக்கலாமான்னு ஒரு பேச்சும் இருக்கிறதா சொல்றாங்க. கமலஹாசன் ரஜினிகாந்த் மீண்டும் ஒரே மேடையில அவங்க வந்து ஒரு, அதுவும் சினிமா மேடையில அவங்க வந்து அமர்வதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஏன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? இருந்தால் நாம் மகிழ்ச்சி தான். ஆனா ரஜினிகாந்த் வருவாரா அப்படின்னா அது தெரியல. ஆனால் கமலஹாசன் அழைப்பதற்காக முடிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான பிரபலங்களை அழைக்கணும். இப்ப முதல்வரே கூப்பிடுறாருன்னா முதல்வர் வருகிற மேடையில ரஜினிகாந்த் வந்து உட்கார்ந்தாருன்னா நிச்சயமா அந்த விழா வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக மாறும். எல்லாருடைய கவனமும் அதுல திரும்பும், எல்லாருடைய பார்வையும் அது மேல திரும்பும். ஸோ அதனால இதை வந்து ஒரு தனக்கான ஒரு மிகப்பெரிய அடையாளமாக, அடுத்த கட்ட நகர்வுக்கான வேலையாக இதை பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம்னு கமலஹாசன் முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ராஜ்கமல் பிலிம்ஸ் இதற்கான வேலையை இப்பவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்றாங்க. ஆனா பிறந்த நாள் அன்னைக்கு ரஜினிகாந்த் எங்கேயுமே எந்த விழாக்கள், எந்த விழா மேடைகள், எந்த விஷயங்களுக்குள்ளே வரமாட்டாரு. ஒருவேளை அப்படி அந்த விழா மேடையில் அவர் வந்தாருன்னா அவருக்கு விழாவில் பிறந்த நாள் கொண்டாடிட்டாங்கன்னா அது ரசிகர்கள் பயங்கரமாக அங்க கூடிட்டாங்கன்னா அது இன்னும் பெரிய சிக்கலை உண்டாக்கிறோம். ஏற்கனவே அது வந்து பரபரப்பா அந்த நாளை கொண்டாடணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த நாள்ல வருவாரான்னு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. ஒருவேளை கமலஹாசன் அந்த நாளில் rajini வர மறுத்தால் rajini எந்த நாள்ல வராரோ அந்த தேதியை கூட மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் ரெண்டு பேருமே, கமலஹாசனும் ரஜினிகாந்தும் மிக நெருங்கிய நண்பர்கள். அந்த அடிப்படையில ரஜினிகாந்த் விரும்புகிற நாளை முதலமைச்சர்கிட்ட தேதி கேட்டு முதலமைச்சரும் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் மீண்டும் ஒரே மேடையில, ஒரு விழா மேடையில அமரனுடைய வெற்றி விழால அவங்க கலந்துக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? சோ அதனால இந்த ஆண்டு வந்து டிசம்பர், அதுவும் இல்லாம ரஜினிகாந்துக்கு ஸ்பெஷல் வருஷம் வேற. என்ன ஸ்பெஷல் வருஷம்னா 50வது ஆண்டு தொடங்குது.
75ல வந்தாரு சினிமாவுக்கு, இப்போ 24 முடியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட 49 வருஷம், 50 வருஷம் தொடங்குது. அப்போ 50வது ஆண்டுல அவர் வந்து உள்ள, அதாவது திரையுலக பயணத்தினுடைய 50வது ஆண்டுக்குள்ள வராரு. பிறந்த நாள் ஒரு பக்கம், திரையுலக 50வது ஆண்டு ஒரு பக்கம், இப்படின்னு பல விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியாக பார்க்கப்படுற விஷயமா இருக்கும். 25 வந்து இன்னும் ஒரு மாசம் தானே இருக்கு. அது கூட 12 முடிஞ்சிச்சுன்னா ஒரு 20 நாள் தான் இருக்கும். அப்ப அதுவும் சேர்ந்து கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அடிப்படையில அவருக்காக அந்த நாளை வந்து அவர் வந்து ஒதுக்கிட்டு பழைய தீர்மானங்கள் எல்லாம் ஓரமா வச்சுட்டு amaran விழாவை, அமரனுடைய அந்த வெற்றி விழாவில் ரஜினிகாந்த் அவர் கலந்து கொள்வாரா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதுக்கு இடையிலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சினிமா விழாக்கள், இந்த மாதிரி விழாக்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. வெற்றி விழாக்கள் நடக்குது நிறைய, அப்பப்போ சின்ன சின்னதா ஏதாவது பத்திரிகையாளர் சந்திப்புலயே வந்து வெற்றி விழாவை கொண்டாடிடுறாங்க. நிஜமான வெற்றி விழா வந்து கொண்டாடுறதே இல்லை, ரொம்ப நாளாயிடுச்சு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி தான் வந்து பெரிய பிரபலங்கள், திரையுலக பிரபலம், அப்புறம் அரசியல் பிரபலத்தெல்லாம் கூப்பிட்டு வச்சு, முதலமைச்சர்லாம் கூப்பிட்டு வச்சு விழாக்கள் கொண்டாடினது. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் மீண்டும் அப்படி ஒரு சந்தர்ப்பம் தமிழ் சினிமாவில் அமைய போகுது. அதற்காக amaran வந்து அந்த பாதையை போட்டு கொடுத்துருக்கு. இது மாதிரி இன்னும் பல விழாக்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமா இன்னும் அதற்கான விழாக்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நடக்கும்னு நம்பலாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.